Free computer கோர்சஸில் M S Office, Tally Prime, B C C, D O A, D M O, D C A, D E O, D T P, H D C and P G D C A computer கோர்சஸும், ID ரிலேட்டடாக programmings, C program, C plus plus, Java, Python, full stack கோர்சஸும், நான் கோடிங் ரிலேட்டடாக graphic designing, web designing, digital marketing, U I U X designs, audio video editing and animation கோர்சஸும் ஆன்லைனில் ஃப்ரீயாகவே கண்டக்ட் பண்ணுறோம். இந்த கோர்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் எல்லாமும் அண்ட் இதுக்கான சர்டிஃபிகேஷன்ஸ் எப்படி வாங்கணுன்ற டீட்டெயிலை டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு கோர்சஸ்க்கு தனி லிங்காக கொடுத்துருக்கேன். வாட்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கான ரைட் கோர்சஸை சூஸ் பண்ணுங்கள். Hi everyone, this is Madhu from MADTEC Skill Development, I S O nine thousand one two thousand fifteen certified institution with registered by Government of India. இந்த சர்டிஃபிகேஷன்ஸை எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ண முடியும். கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஜாப்க்கு வேலிடான சர்டிஃபிகேட்டாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
பேஜ் மேக்கருடைய ஃபிஃப்த் கிளாஸ். இந்த கிளாஸில் கிராஃபிக்ஸ் கிராஃபிக்ஸ்க்கான ஆப்ஷன்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக லாஸ்ட் கிளாஸஸில் நம்ம முடிச்சது வந்து டூல்ஸ் எல்லாமே முடிச்சிட்டோம். பெண்டிங் டெக்ஸ்ட் டூல் இருக்குன்னு இருக்கா, டெக்ஸ்ட் டூல் நெக்ஸ்ட் கிளாஸஸில் பார்க்கலாம். அது ஒரு டையோகிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு வெறும் டூல் மட்டும் இல்லை, டூல்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அடிஷ்னல் டூல் பார்ஸ் என்னென்ன இருக்குது, அடிஷ்னல் கமாண்ட்ஸ் என்னென்ன இருக்குது, இதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ண டூல்ஸ் இருக்கு இல்லையா, இந்த டூலில் நம்ம ஜஸ்ட் டூலாக எடுத்து ஒரு ஆப்ஜெக்டை கிரியேட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இல்லை ஒரு கிராஃபிக்ஸை கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த கிராஃபிக்கை ஃபர்தராக நம்மளால் என்னெல்லாம் பண்ண முடியும், ஸோ அந்த ஆப்ஷன்ஸை பற்றிலாம் நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஒரு ஐக்கானை ரெடி பண்ணுறேன். ஒரு ஐக்கான் ரெடி பண்ணுறேன்னா அந்த போஸ்ட்டு கவர் இருக்கும்ல, அதனுடைய ஐக்கான்ஸை ரெடி பண்ணுறேன். ஒரு ஷேப் எடுக்கிறேன், அந்த ஷேப்பை கிரியேட் பண்ணுறேன். ஸோ அடுத்து ஒரு ஷேப் எடுக்கிறேன், மேலே ஓப்பன் பண்ண மாதிரி வேணும். ஸோ அதுக்கும் ஒன்று கிரியேட் பண்ணுறேன். கிரியேட் பண்ணிவிட்டு ரெண்டும் ஒரே கலரில் இருக்க போதா? இல்லை இல்லை, கலர்ஸ் ஆப்ஷனில் கலர் லேயர் எடுத்துன்னு வந்துடுறேன். ஸோ எல்லாம் நம்ம இங்கே பார்த்துடலாம். ஒரு நிமிஷம் இதை நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகே, இதை கலர்ஸை மட்டும் என்ன பண்ணுறேன், கலரை மட்டும் போயிட்டு கிளிக் பண்ணுறேன். இப்போ மேலே இருக்கிறதுக்கும் நான் ஒரு லைட் ப்ளூ கொடுத்துறேன். இந்த கண்டென்ட்டை ப்ளேஸ் பண்ணுறேன். பட் இது வந்து ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கு மேலே இன்னொரு ஆப்ஜெக்டை ப்ளேஸ் ஆயிருக்கு.
ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கு மேலே இன்னொரு ஆப்ஜெக்ட், இல்லை ஒரு ஷேப்புக்கு மேலே இன்னொரு ஷேப். அப்போ நான் இதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதை பேக்கில் அனுப்பணும். ஸோ இதை பேக்கில் அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் எலமெண்ட்டில் போயிட்டு, ஸோ எலமெண்ட்டில் தான் போகணும். அரேஞ்ச் ஆப்ஷன், அரேஞ்சில் போய் சென்ட் டு பேக் அப்படின்னு கொடுத்தா பேக்கில் மூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதுலாம் அட்ஜஸ்ட் பண்ணணும். பட் நான் ஃப்ரண்ட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் element, arrange, bring front, bring forward, send backward, send to back. So எது வேணுன்றதை யூஸ் பண்ணுங்க. இதுக்கான ஷார்ட்கட் கீ ஷிஃப்ட்டையும் ஷிஃப்ட் பட்டனையும் கீபோர்டில் ஓப்பன் ப்ராக்கெட் க்ளோஸ் ப்ராக்கெட் அப்படின்ட்டு இருக்கும், அதை யூஸ் பண்ணணும். Shift plus brackets. அடுத்து இந்த ஆப்ஜெக்டை நான் இப்போ மூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன், இந்த ஐக்கான், இது ஒரு ஐக்கானில் நம்ம கிரியேட் பண்ணுது. இந்த ஐக்கானை நான் மூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் மூவ் ஆகுது. என்னாச்சு? அந்த பர்டிகுலர் ஷேப் மட்டும்தான் மூவ் ஆகுது. இந்த கம்ப்ளீட்டடாகவே எனக்கு மூவ் ஆகணும். இதை பிரேக்கே ஆகக்கூடாது. இது ரெண்டுமே ஒரு குரூப்பாக சேர்ந்து தான் நமக்கு ஒரு ஐக்கானு அப்படின்னு சொல்லுது. அப்போ இதை ட்ரா பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ரெண்டு ஆப்ஜெக்டையும் ரெண்டு ஷேப்ஸையும் செலக்ட் பண்ணி எலமெண்ட்ல போயிட்டு குரூப் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. கண்ட்ரோலும் ஜியும் கொடுத்து அப்படின்னா குரூப் ஆகிடும். ஸோ குரூப்பாக இப்போ நான் மூவ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த குரூப் தான் மூவ் ஆகும். நான் ஸ்கேல் பண்ணுறேன் அப்படின்னா அந்த குரூப்பே ஸ்கேல் ஆகும். ஒருவேளை இந்த குரூப்லேருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னு சொன்னால் அகெயின் கண்ட்ரோல் ஜி கொடுத்தாலும் ஓகே தான். அப்படி இல்லைன்னா எலமெண்ட்ல போயிட்டு அன்குரூப் அப்படின்ட்டு ஷிஃப்ட் ப்ளஸ் ஜி இதை கொடுத்தாலும் ஓகே தான். ஸோ ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணி குரூப் ஆக்கணும்னா கண்ட்ரோலும் ஜியும் கொடுத்தீங்கன்னா ஒரே குரூப், ஷிஃப்ட்டையும் ஜியும் கொடுத்தீங்கன்னா அன்குரூப் ஆகிடும். ஸோ அது எலமெண்ட்லேயும் போயிட்டு குரூப்பு அன்குரூப் அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். நெக்ஸ்ட் இதை செலக்ட் பண்ணிட்டேன், நான் குரூப் வேணும். ஸோ கண்ட்ரோல் ஜி கொடுத்து குரூப் பண்ணிட்டேன். நான் இதுக்கு அடுத்து இங்கே ஒரு டிஸ் கிரியேட் பண்ண போகிறேன். பட் இது என்ன ஆகக்கூடாது, டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. இது இது டிஸ்டர்ப் ஆகவே கூடாது. இந்த மாதிரி தெரியாமல் நான் மூவ் பண்ணால் கூட மூவ் ஆகக்கூடாது. ஸோ இந்த இடத்துல அதை என்ன பண்ணலாம், நம்ம லாக் பண்ணி வைக்கலாம். ஸோ எலமெண்ட்ல போயிட்டு லாக் பொசிஷன் அப்படின்ட்டு ஒன்று இருக்கு, அதை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஏரியாலேருந்து நான் மூவ் பண்ணாலும் மூவ் ஆகாது. அந்த பிளேஸில் அதை லாக் பண்ணணும். ஒரு இமேஜை கொண்டு வரும், ஒரு டெக்ஸ்ட்டை கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ அதை குரூப்போட வேணும்னா குரூப்பை பண்ணிக்கோங்க. அண்ட் then அந்த லொக்கேஷன் தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் லொக்கேஷனை லாக் பண்ணிட்டுங்க. ஸோ அகைன் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அன்லாக் கொடுத்துட்டு வந்துடுங்க.
ஸோ புரியுதா? எலமெண்ட்ல லாக் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது, அன்லாக் இருக்குது, குரூப் இருக்குது, அன்குரூப். ஒரு ஆப்ஜெக்டோ இல்லை நம்ம பிக்சர்ஸ் கொண்டு வரோம் அப்படின்னா அப்போது நம்ம வந்து இந்த வேலையை செய்ய வேண்டியது வரும். சரி, எலமெண்ட்ல ஒரு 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 ஆப்ஜெக்டோ இல்லை ஒரு டெக்ஸ்டோ இல்லை ஒரு ஃப்ரேமோ இதை எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ரிலேட்டடான ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஷோ பண்ணுறது தான் இந்த எலமெண்ட்டோடைய கான்செப்ட். சரி, நம்ம இது வரைக்கும் முடிச்சிருக்கோம். அடுத்த கிளாஸஸில் இதிலே அடுத்து லேயரை பற்றியும் பார்த்துடலாம். சி நம்ம ஃபோட்டோஷாப்பில் எப்படி லேயர் லேயராக ஒர்க் பண்ணுறோம், ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பர்டிகுலர் லேயரை மட்டும் நம்ம டெலீட் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். ஸோ இதுலேயும் லேயர் விண்டோ போங்க, லேயர் அப்படின்ட்டு ஷோ லேயர் நான் இப்போ க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ வேணும் ஸோ ஷோ லேயர் அப்படின்னு சொல்லி எடுத்து லேயரை இப்படி தான் ஷோ பண்ணுவேன். நான் கலரை க்ளோஸ் பண்ணிடுறேன். நான் லேயர் மட்டும் எடுத்துக்கிறேன். லேயரில் ஆல்ரெடி ஒரு லேயர் க்ரியேட் பண்ணியிருக்கான். செகண்ட் லேயர் ஒன்று இருக்குது, தேர்ட் லேயர் ஒன்று இருக்குது. நான் இருக்கிறதெல்லாம் டெலீட் பண்ணிக்கிறேன். டெலீட் கொடுத்தா ஓகே கேட்கும், அகெயின் டெலீட், ஓகே. சரி, இது டிஃபால்ட். எப்பயுமே ஃபர்ஸ்ட் ஒரு லேயர் டிஃபால்ட்டாக தான் இருக்கும். நான் ஒரு ஷேப் எடுக்கிறேன், ஷேப்போ ஒரு ஐக்கானோ க்ரியேட் பண்ணிட்டேன். இது வரைக்கும் ஒரு குரூப். இந்த குரூப்பை குரூப்பாக போட்டுட்டோம், லாக்கும் பண்ணிடலாம். சப்போஸ் நம்ம அந்த மாதிரி பண்ணாமையும் லேயரே லாக் பண்ணிடலாம். ஒரு லேயருக்குள்ளேயே எவ்வளோ ஆப்ஜெக்ட்ஸை க்ரியேட் பண்ணி அதை குரூப்பாக பண்ணி வைக்க முடியும். ஃப்யூச்சரில் ஏதாவது ஒன்றுனா நம்ம அந்த பர்டிகுலர் ஆப்ஜெக்டை பிரேக் பண்ணுறது பதிலாக இந்த லேயரே டெலிட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த லேயருக்குள்ளே நம்ம என்னென்னலாம் குரூப் பண்ணி வச்சிருக்கோமோ அது எல்லாமே டெலிட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இதே இன்னொரு காப்பி எடுத்துக்கிறேன். காப்பி எடுத்து இன்னொரு காப்பி வச்சிட்டேன். ஸோ இது தனி லேயரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பட் ஒரே லேயரில் இது ஒரு குரூப்பு, இது ஒரு குரூப். நான் இப்போ இந்த லேயர் ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் டெலிட் பண்ணுறேன் அப்படின்னா இந்த லேயருக்குள்ளே இருக்கக்கூடிய ரெண்டு குரூப்புமே டெலிட் ஆகிடும். ஸோ அதுக்கு தான் நம்ம லேயரை கிரியேட் பண்ணி புதுசாக நம்ம ஏதாவது கிரியேட் பண்ணுறதா இருந்தால் லேயர் மட்டும் நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா லேயரை கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா நியூ லேயர்னு சொல்லி கேட்கும். லேயருக்கான நேம் என்னன்னு சொல்லிட்டீங்க, ஓகே கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த லேயர் ஓப்பன் ஆகிடும். இந்த லேயரில் நான் காப்பி பண்ண அந்த டேட்டாவை என்ன பண்ணுறேன், பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இது அடுத்த லேயரில் இருக்குது. நான் இந்த லேயரோடைய ஐ ஆப்ஷன் கொடுக்குறேன் அப்படின்னா நெக்ஸ்ட் லேயரில் அந்த குரூப்பு பிளேஸ் ஆகும். ஸோ லேயரும் நமக்கு இந்த இடத்துல யூஸ் பண்ணுவோம். பட் இங்கே என்ன ஃபோட்டோஷாப்பில் அடுத்த ஒரு ஆப்ஜெக்ட் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஆட்டோவாக அதுவே என்ன பண்ணும், இன்னொரு லேயர், ஒரு டெக்ஸ்ட் எடுக்கிறோம்னா இன்னொரு லேயர் வரும். பட் இந்த இடத்துல லேயர்ஸை நம்ம தான் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக க்ரியேட் பண்ணணும். நீங்கள் ஒரே லேயர்லேயும் பண்ணலாம், அதை விட பெஸ்ட் ஆப்ஷன் தனித்தனி லேயராக பண்ணுங்க. ஸோ இந்த கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் எலமெண்ட்டில் அரேஞ்ச், அலைன் ஆப்ஜெக்ட், குரூப் இது வரைக்கும் பார்த்தோம். அது இல்லாமல் லேயர்ஸை பற்றி பார்த்துருக்கோம். ஸோ ஒரு டிசைனிங் சாஃப்ட்வேருக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு லேயர் கான்செப்ட். லேயர் கான்செப்டில் தான் நம்ம க்ரியேட் பண்ணிட்டு வரணும். அப்படி பண்ணால் தான் நமக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்யூச்சரில் ஏதாவது மாடிஃபை பண்ணுறதா இருந்தால். ஸோ அடுத்த கிளாஸில் டெக்ஸ்ட்டை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். Text tool and text tool இல்லாமல் டையோகிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராகிராஃபாக எப்படி டைப் பண்ணுறது, அதுக்கான ப்ராசஸ் என்னென்னலாம் இருக்குன்னு அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். Thank you.